தம்பி, நான் ஒரு யூடியூப் சேனல். ஸ்கூல் பசங்க.
சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்கியா? நீ?
நான் சொல்ல.
இவன் சொல்லியிருக்கானா? நீ சொல்லியிருக்கியா? எங்க சொல்லியிருக்கா?
இந்த பாலத்துக்கிட்ட ஈசார்.
பாலத்துக்கிட்ட, ரைட். இவன்?
ஆனா அவன் வந்திருக்கான, சொல்லல.
சொல்றியா எதுவும்? உன்னோட பேரு?
சந்தோஷ்.
சந்தோஷ், ஓகே. என்ன படிக்கிறீங்க?
9th D.
9th B, சரி, ஓகே. பொதறிவு சம்பந்தமா சொல்றியா இல்ல திருக்குறள் இத மாதிரி சொல்றியா? பொதறிவு சம்பந்தமான கேள்வி கேட்கற சொல்றியா இல்ல திருக்குறள் இத மாதிரி சொல்றியா? பொதறிவு சம்பந்தமாக சொல்றியா? சரி, ஓகே. திருக்குறள் எழுதியவர் யாரு?
திருவள்ளுவர்.
திருவள்ளுவர். சரி, ஓகே. தமிழ்நாட்டோட விளையாட்டு இருக்குல்ல, தேசிய விளையாட்டு என்னன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட்? என்னது?
தேசிய விளையாட்டு ஹாக்கி.
ஹாக்கி, சரி, ஓகே. தமிழகத்துக்குன்னு ஒரு விளையாட்டு இருக்கா, இது என்னன்னு தெரியுமா? ஒண்ணும் இல்ல, கபடி. நம்ம எப்போதும் விளையாடுவோம்ல, அந்த கபடி தான். சரி, ஓகே. மின்சாரத்தை கண்டுபிடிச்சவர் யாரு?
மின்சாரம்.
ஆ.
Isaac
Isaac Newton வந்து புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சவர். ஓகே, நீ முயற்சி பண்ண, நல்லாவே சொன்ன, கேட்டதுக்கெல்லாம் thank you, வாழ்த்துக்கள். நீ எதுவும்
வராது.
திருக்குறள், அஞ்சு திருக்குறள் டக்கு டக்குன்னு சொல்றியா? ஆ?
அப்படிலாம் எனக்கு வராது, நான் திக்குனேன்.
சரி, ஓகே, முயற்சி பண்ணி பாரு.
வேற ஏதாவது சொல்லுங்க.
வேற என்ன சொல்றது?
பொது அறிவு.
பொது அறிவு சம்பந்தமாவா? ஆ, சரி, ஓகே. உன்னோட பேரு?
ஜெயராகவன்.
என்ன படிக்கிற?
9th.
சரி, ஓகே. என்ன கேள்வி தெரியுமா? மின்சாரத்தை கண்டுபிடிச்சவரா கேட்டாச்சு. பல்பு இருக்குல்ல, பல்பை கண்டுபிடிச்சவர் யாரு? தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் நீ கூச்சப்பட தேவையில்ல.
தெரியலண்ணே.
பல்பை கண்டுபிடிச்சவர் வந்து தாமஸ் ஆல்வா எடிசன். ஓகே. படிக்கிறது மட்டும் இல்லாம பொதறிவு சம்பந்தமா தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? Thank you. Okay, பேரு?
ஆண்ட்ரசன்.
சரி, ஓகே. என்ன படிக்கிறீங்க?
6th.
6th standard. நீ பொதறிவு சம்பந்தமா சொல்றியா இல்ல திருக்குறள் இத மாதிரி சொல்றியா?
திருக்குறள்.
சரி, அஞ்சு திருக்குறள் யோசிக்காம டக்கு டக்கு டக்குன்னு சொல்லு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்ல. இது கற்க கசடற பின் நிற்க அதற்கு தக.
சரி.
மலமிசை ஏறினால் மானடி சேர்ந்தார் இமிசை நீண்டு வாழ்வார்.
சரி.
தீயினால் சுட்ட புண் உள்ளாற ஆறுமோ? நாவினால் சுட்ட வடு.
சரி, வெரி குட். முயற்சி பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். சூப்பரா சொன்ன, ஓகேவா? படிக்கிறது மட்டும் இல்லாம பொது அறிவு சம்பந்தமா இது மாதிரி தெரிஞ்சுக்கணும். Okay, thank you. School பசங்கள்ட்ட பொது அறிவு சம்பந்தமா, இதை படிப்பு சம்பந்தமா கேள்வி கேட்டு வீடியோ எடுக்கிறது. இப்ப நான் பொது அறிவு சம்பந்தமா கேட்கவா இல்ல திருக்குறள் இதை மாதிரி சொல்றியா?
நீங்க பொது அறிவு கேளுங்க.
பொது அறிவு சம்பந்தமா கேட்கவா? சரி, உன்னோட பேரு?
வேல்ராஜன்.
என்ன படிக்கிற?
8th standard.
8th standard, okay. இந்தியாவோட தேசிய விளையாட்டு எதுன்னு தெரியுமா?
ஹாக்கி.
ஹாக்கி, சரி. தமிழகத்துக்கும் ஒரு விளையாட்டு இருக்கு, என்னன்னு தெரியுமா? நம்ம மாநிலத்துக்கு.
கபடி.
கபடி, வெரி குட், சூப்பரா சொன்ன. வாழ்த்துக்கள். இதை மாதிரி பொது அறிவு சம்பந்தமா படிக்கணும். படிக்கிறது மட்டும் இல்லாம இதையும் தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? Thank you. Channel பேர் no way idea. Subscribe பண்ணிட்டேன்.